ஓரம்போ ஓரம்போ ஓரம்போ.
ஓட்டமெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கிறேன்.
இந்த பாதையில் பக்தர்கள் நடந்து போகும்போது போன வாரமெல்லாம் இந்த முள்ளுலையும் பில்லுலையும் நடந்து போனோம். இப்போ ஏதோ ஒரு புண்ணியமாக வந்து இந்த பாதை அமைச்சு கொடுத்துக்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு போனாலே கந்தசாமி அண்ணனுக்கு பெரிய புண்ணியம் கிடைக்கும்.
விநாயகருக்கு சுத்திலும் கல்லு போடுறதுக்கு வந்து மண்ணு வெட்டி கொட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த மாதிரி தண்ணி ஊற்றி மிரிச்சாதான் நல்லா செட் ஆகும். செட் ஆன பிறகு கல் போடலாம்.
எத்தனை நாள் காயணும் அது?
இது நாலு நாள் காயணும் தம்பி. இது குறைஞ்சபட்சம்.
ஆ என்ன சூப்பராக இருக்குண்ணா. ஆ கோயில் பார்த்தோம்னா இப்போ
பார்க்கறதுக்கு இப்போ எப்படி இருக்கு கோயிலெல்லாம்? சும்மா வெறும் கல் முள்ளுல எல்லாம் நடந்து வந்தாங்க. நெருஞ்சி முள் வெறும் புல்லுல எல்லாம் நடந்து வந்தாங்க. இப்போ எப்படி இருக்கு பார்க்கறதுக்கு?
இப்போ இங்கேருந்து பார்க்குறப்ப பட்டை கலப்புத பிள்ளையார்.
ஆமாம், அங்கே வந்து சிவபெருமான்லேருந்து வரபோதே மணி அடிச்சுக்கிட்டே வருவார், எதுவும் பூச்சி போட்ட கடந்தா ஓடிரட்டுமுன்னு. ஆனால் இனிமேலுக்கு அவருக்கு எந்த கவலையும் இல்லை. நிறைய பாதை போட்டு கொடுத்து விநாயகரை சுற்றி வந்து பாதம் வச்சு கொடுத்தாச்சு.
இன்னும் நெரிஞ்சு முள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். இப்போ குழந்தைங்கள்லாம் அழைச்சிட்டு வரப்போ பார்த்தீங்கன்னா பயந்து பயந்து தான் வந்து வருவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கல்லெல்லாம் போட்டு எல்லாம் ரோடு போட்டு சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா நாங்கள் பயப்படாமல் வருவோம். குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பயம் இல்லாமல் வந்து அழைச்சிட்டு வரலாம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க?
சிவன்லேருந்து விநாயகருக்கு கல் போடுறத பார்த்துருப்பீங்க. விநாயகர்லேருந்து சகரசலிங்க வழியாக முருகருக்கு கல் போடுறத பார்த்துருப்பீங்க. முருகர்லேருந்து வந்து அம்பாளுக்கு கல் போட்டதையும் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து விநாயகரை சுற்றி கல் போடுறதுக்கு வந்திருக்கிறோம்.
இந்த பாதம் அமைச்சு கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மும்பையை சேர்ந்த என் கந்தசாமி, கே தமிழ்செல்வி மற்றும் அவங்க குடும்பத்தினர். இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து விநாயகருக்கு வந்து கல் போட்டு பாதம் அமைச்சு கொடுக்குறாங்க. என் கந்தசாமி, தமிழ்செல்வி இவங்க குடும்பத்துக்கு வந்து விநாயகரோட அருள் கிடைக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டுகிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்,
கந்தசாமி அண்ணா குடும்பத்துக்கு அவங்க குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் கடவுள் நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டுகிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சிவன் கோயிலுக்கு ஒரு செங்கல் வாங்கி கொடுத்தா கூட பெரிய புண்ணியம். அதே போல் இன்னைக்கு விநாயகர் சுற்றி கந்தசாமி என்ன பாதை அமைச்சு கொடுக்குறாங்க. இந்த பாதையில் பக்தர்கள் நடந்து போகும்போது போன வாரமெல்லாம் இந்த முள்ளுலையும் பில்லுலையும் நடந்து போனோம். இப்போ ஏதோ ஒரு புண்ணியமாக வந்து இந்த பாதை அமைச்சு கொடுத்துக்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு போனாலே கந்தசாமி அண்ணனுக்கு பெரிய புண்ணியம் கிடைக்கும்.
அண்ணன் சொன்னது மாதிரி கோயிலுக்கெல்லாம் யாரும் செய்ய முடியாது. இந்த அண்ணனுக்கு வந்து சிவனோட அருளும் விநாயகரோட அருளும் இருக்கிறதுனால தான் அவங்க செஞ்சுருக்கிறாங்க. அவங்களுக்கு கோடான கோடி நன்றி.
வாங்க இப்ப வேலையை ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க போய் வேலையை ஆரம்பிச்சிருவோம்.
விநாயகர்
வாங்க பிள்ளையாரப்பா, உனக்கு தான் பாதம் வைக்க வந்திருக்கிறோம். வே நல்ல சுத்தமாகவும் வேகமாகவும் வேலை முடிகிற மாதிரி நீ தான் அருள் புரியணும். பிள்ளையாரப்பா, நீ தான் வணங்கிட்டு தான்ப்பா வேலையை தொடங்க போகிறேன்.
விநாயகர் கோயிலை சுற்றி கல் போடுறதுக்கு இப்போ அளந்து குச்சி அடிச்சுக்கிட்டு இருக்கேன். விநாயகரே விறுவிறுப்பாக வேலை சுத்தமாக முடிக்கணும். மண்டபத்தை பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும், சுத்த பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும், தூரமாக இருக்கும். ஆனால்
பிள்ளையாருக்கு பாதம் போட மண் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
இப்போ பிள்ளையார் இருக்கா, விநாயகர் இருக்கா?
விநாயகரும் பிள்ளையாரும் ஒண்ணுதான்.
வேலை வந்து கடுமையாக நடந்துக்கிட்டு இருக்கு, வெயிலும் கடுமையாக இருக்கு.
அதனால பேசவே முடியாம பறக்க நிலமா இருக்கிறாரு.
கல் வச்சு கட்டுறதுக்கு குழி வெட்டிக்கிட்டு இருக்கேன்.
விநாயகருக்கு சுத்திலும் கல்லு போடுறதுக்கு வந்து மண்ணு வெட்டி கொட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
எட்ட பிள்ளையாருனாங்க உன்கிட்ட விநாயகருங்கிறாங்க.
ஃபர்ஸ்ட் நம்ம விநாயகர்ல இருந்து தான் ஆரம்பிச்சோம். அதே மாதிரி வந்து இப்போ சுத்தி கல்லு போடுறதுக்கும் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விநாயகர்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்றோம்.
ஆமாம்.
ஆனந்தி, என்கிட்ட பிள்ளையாருனாங்க உன்கிட்ட விநாயகருங்கிறாங்க.
ஆ பிள்ளையாரு விநாயகர் எல்லாமே ஒண்ணுதானே.
தூக்கிக்கிறேன் கையில்.
ஒரு பக்கம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு பக்கம் சத்து பதிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு பக்கம் நான் மட்டம் கட்டிக்கிட்டு வர்றோம் மண்ணை.
கொட்டணும்னா கொட்டணும்னா அங்கே என்ன கொட்டணும்னா கல்லெல்லாம் கட்டி முடிச்சாச்சு. ஒரு பக்கத்துலேருந்து தண்ணி பிடிச்சிக்கலாம். போ
ஒரு பக்கம் மண்ணு போடுறோம்.
இந்த மாதிரி தண்ணி ஊற்றி மிரிச்சாதான் நல்லா செட் ஆகும். செட் ஆன பிறகு கல் போடலாம்.
எத்தனை நாள் காயணும் அது?
இது நாலு நாள் காயணும் தம்பி. இது குறைஞ்சபட்சம். ஏன்னா தண்ணி அவ்வளோ குழ குழன்னு தயிர் மாதிரி குழப்புறோம்ல, நாலு நாள் செட் ஆகி இருவுனவுடனே முதல்ல ஒரு நடை ஒரு நடைக்கு ரெண்டு நடை தும்பிச்சு போட்டு அடிச்சு விட்டு அப்புறம் எம்ஜாண்டு கொட்டி அது மேலே ரெண்டு நடை தும்பிச்சு போட்டு அடித்து அந்த அதுக்கு பிறகு தான் கல் படுத்தே ஆரம்பிக்கலாம்.
ஆ ஆமாம் ஆமாம்,
அதை
பரவாயில்ல.
வர சொல்லியிருக்காங்க, வெளில போயிருக்காங்களாம். அங்கேருந்து விநாயகர் கோயிலை சுற்றி மண் போட்டு தண்ணி பிடிச்சி மூணு நாளாச்சு, நல்லா செட் ஆகிட்டு இப்போ தும்பிச்சு போட்டு அடிச்சுக்கலாம். நல்லா செட் ஆகிட்டு தம்பி, கீழே இறங்கவே இல்லை.
என்ன கீழே இறங்குதா? அதெல்லாம் குழப்பிடுறது, சேர் குழப்புறதுன்னு சொல்கிறோம்ல.
அதுக்கு தான் குழப்பி விட்டோம்னா, மட்டமாக குழப்பி விட்டோம்னா நல்லா செட் ஆகிடும்.
ம்
ஒரு நடை தட்டிக்கிட்டு எம்ஜாண்டு போட்டு ஒரு நடை தட்டணும் தம்பி.
ம் ஆமாம் ஆமாம்.
விநாயகரை சுற்றி கல் கட்டி மண் போட்டு தண்ணி பிடிச்சி நல்லா மட்டப்படுத்தி நாலு நாள் ஆச்சு. இப்போ தும்பிச்சு போட்டு அடிச்சுக்கலாம்.
இப்போ எம்சாண்டு கொட்டிக்கலாம். இந்த சைடு கோமியம் ஊற்றும், அதனால கல் மேலே படக்கூடாதுங்கிறதுனால பைப்பு வச்சு போச்சு இந்தாண்ட விட்டுறதுக்கு.
பிள்ளையாருக்கு கோமியம் தண்ணி போகிறதுக்கு வந்து தொட்டி கட்ட போகிறோம். இப்போ பைப்பெல்லாம் போச்சாச்சு, இப்போ தொட்டி கட்டி விட்டுலாங்கண்ணே.
பூஜை போடுற தண்ணி தானே அது?
ம் சாமியெல்லாம் வந்து வந்து எல்லாம் அபிஷேகம் பண்ணுறாங்கல்ல தம்பி, சந்தனம் குங்குமம் பன்னீர் இதில் எல்லாம் அபிஷேகம் பண்ணுறாங்கல்ல, தயிர் அபிஷேக பொடியிலெல்லாம் அந்த தண்ணியெல்லாம் வெளியில் வர்றது தம்பி.
பூஜை போடுற தண்ணி தான் கோமியங்கிறதா? ஆ ஆ ஆ ம் ம்
இது
அதான் கோமியம் தண்ணிங்கிறதா? கோமியம்
அதுக்கு தான் வந்து சமஸ்கிருத மொழியில் என்ன மொழின்னு தெரியலை எனக்கு, கோமியம்னு சொல்கிறாங்க ஐயரை கேட்டாக்கா.
கோமியம். ஆ டிரைவர் எங்கே பிடிச்ச? ஆ
ஓரம்போ ஓரம்போ வண்டி வருது.
எம்சாண்டு போட்டு அடித்து மட்டைப்பழம் போட்டு நல்லா மட்டைப்படுத்தி தார் படுத்தவெல்லாம் போட்டாச்சு. இப்போ கல் படுத்திடலாம். உன்னை சுற்றி முள்ளு கல் குத்தாமல் மக்கள்லாம் இப்போ நடந்து வந்து தரிசனம் பண்ணுறதுக்காக தான் கல் போட போகிறேன். நீ தான் க அருள் புரியணும், நீ தான் பாதுகாக்கணும். எங்களையெல்லாம் கல் போட ஆரம்பிச்சிடலாம்.
நெருக்க போடும். அண்ணா ஆளுலாம் பெரிய பெரிய ஆளுலாம் இருக்கா?
ம் தம்பி, எல்லாம் இன்னைக்கு லீவுனால பிள்ளையெல்லாம் வந்துட்டு இருக்கு வீட்டிலேருந்து.
ஆ சிவனுக்கு சிவனுக்கு பிள்ளையார் கூப்பிட்டாரு.
என்ன பிள்ளையார் கூப்பிட்டுக்கிட்டாரு, கொழுக்கட்டை கொடுப்பாருல இதுக்கெல்லாம், கொழுக்கட்டை கொழுக்கட்டையெல்லாம்.
ஆ ஆமாம்,
டக்குனு
எல்லாம் கொழுக்கட்டை சாப்பிட ரெடியாக இருக்கீங்க.
ஆமாம்,
ரெண்டு பேரும்
என்ன சூப்பராக இருக்குண்ணா. ஆ கோயில் பார்த்தோம்னா இப்போ
பார்க்கறதுக்கு இப்போ எப்படி இருக்கு கோயிலெல்லாம்?
பெரியப்பா கட்டி செம்மையா இருக்கலாம்.
ரொம்ப வெறும் கல் முள்ளுலாம் நடந்து வந்தாங்க, நெருஞ்சி முள் வெறும் புல்லுலாம் நடந்து வந்தாங்க.
இப்போ இங்கே
இப்போ எப்படி இருக்குது பார்க்கறதுக்கு?
இப்போ இங்கேருந்து பார்க்குறப்ப பட்டை கலப்புத பிள்ளையார்.
ஆமாம், கோயிலை சுற்றி வர்றது எவ்வளோ ஒரு ஆசையாக இருக்குது.
சீக்கிரம் இந்த பெரியப்பா பிடிச்சா நான் பிடிக்க முடியும்.
வர்றேன்டா. செப்பு கல்
ஒரு பக்கம் ஃபினிஷிங் ஆகிட்டானே, மரக்கல்ல தான் வெட்டி போடணும்.
மரக்கல் மட்டும் தான் இப்போ ஜாயிண்ட் போட்டு விடணும். நான் வந்துக்காங்கப்பா, நான் வந்து நான் வந்துக்காங்க, கொஞ்சம் நான் வந்து நின்றுக்காங்கப்பா.
போங்க நீங்க என்ன நீ வேணாம்.
ஒரு அடி வேறு இதை எடுத்துக்கிறேன். கல்லெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. எம்சாண்டு போட்டு மட்டைப்பழம் போட்டு நல்லா தட்டிக்கலாம். எம்சாண்டு போட்டாச்சு, நல்லா மட்டமாக தட்டிக்கலாம் தும்பிச்சு போட்டு.
அண்ணா இது உடஞ்சிச்சுல்ல.
கூட்டு தானே இது.
எவ்வளோ அடியில் தான் தாங்கும் அந்த கைகளும்.
ம்.
இங்கேருந்து பூசிட்டு போயிடலாமா சைடு?
கல்லெல்லாம் போட்டாச்சு. இப்போ சைடு வச்சு கட்டிக்கலாம்.
நீங்க எடுக்கிறீங்களா?
கல்லெல்லாம் படுத்தியாச்சு, சைடெல்லாம் கட்டியாச்சு. எம்ஜிஆண்டு போட்டு இப்போ தும்பிச்சு போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த இடுக்கில் இறங்குறதுக்கு தலை கூட்டி விட்டுட்டு நான் தும்பிச்சு போட்டு அடிக்கிறேன். இந்த மாதிரி தட்டிக்கிட்டா அந்த இடுக்கு சின்ன சின்ன இடுக்கு இருக்குல்ல தம்பி, அதுக்குள்ளெல்லாம் அந்த மண் போய் பூந்துட்டுனா கல் வந்து நெடிக்காது, போது செட் ஆயிரும், அப்படியே அப்படியே ரெடி ஆயிரும்.
ஆமாம், நல்லா ரெடி ஆயிரும்.
அதுக்காக தான் இது மாதிரி பண்ணுறோம். வேகமாக இருந்துட்டுனா கல் கல்லில் காய்ச்சி விழுவோம்.
ஆ ஆ ஆமாம்.
அதனால தான் இதை ம சும்மா சட்டத்தை போட்டு லேசாக மட்டப்படுத்திக்கிறோம். கெழுவத்தூரில் இருக்கிற சிவன் போய் மும்பையில் இருக்கிற கந்தசாமி அண்ணங்கிட்ட போய் சொல்லி, என் பையன் விநாயகருக்கு இது மாதிரி நீ செஞ்சு கொடுன்னு போய் அந்த கண போய் சொல்லியிருக்கு. அதனால அந்த அண்ணனுக்கு வந்து இந்த சிவ விநாயகரோட அருள் கிடச்சி, சிவனோட அருளும் விநாயகரோட அருளும் கிடச்சி இந்த வேலையை செஞ்சு கொடுக்குறாங்க. எவ்வளவோ காசு பணம் இருந்தாலும் கோயிலுக்கு இது மாதிரி இதெல்லாம் செய்யணுங்கிற எண்ணங்கள் வரணும்.
ம்.
நம்ம நல்ல மனசு இருக்கிறவங்க தான் இதெல்லாம் செய்யலாம்.
எம் சாண்டு கொட்டி நல்லா தும்சு கட்டை போட்டு அடிச்சிட்டோம். உள்ள கேப்பில் எல்லாம் எம் சாண்டு உள்ளே இறங்கிடுச்சு. திரும்பவும் எம் சாண்டு கொட்டி இந்த மாதிரி தண்ணி பிடிச்சி விட்டுட்டோம்னா உள்ளே எல்லாம் நல்லா இறங்கிடும். அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். சிறப்பாக விநாயகருக்கு கல் போட்டு முடிச்சாச்சு. பாருங்க, பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது.
ஆனந்தி பார்க்கறதுக்கே கண்ணை பறிக்குது ஆனந்தி, செமையா இருக்கு பாதை.
ஆமாம் ஆமாம், கலர்ஃபுல்லாக இருக்குல்ல.
விநாயகர்லேருந்து நாலு பக்கட்டும் சுற்றி பாதை போட்டாச்சு.
எப்படிண்ணா இருக்கு வழி?
பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது தம்பி.
ம்
எந்த டிஸ்டர்பும் இல்லாமல் போகலாம். மக்கள்லாம் இன்னும் இவ்வளோ நாள் கல் முள்ளுல எல்லாம் நடந்து போடிச்சு, வெறும் பில்லுக்குள்ளே எல்லாம் பாம்பு கிடக்க பச்சை கிடக்க பயந்துக்கிட்டு போய் யாரும் சுற்றி அதிகம் வரல தம்பி.
ரெண்டே நிமிஷம் நடந்துடலாண்ணா.
இந்த செடி புல்லுனால இனிமேலுக்கு எந்த கவலையும் இருக்காது.
ஆ
ஃபர்ஸ்ட் நம்ம சுத்தி வந்துட்டாங்க தான்.
சூப்பராக இருக்கா?
அடுத்தது வர்ற மக்கள்ல.
இப்போ முத முதல்ல பாதை போட்டு நம்ம தான் ஃபஸ்ட்டு சுற்றி இருக்கிறோம். அதில்
ஆமா ஆமா, அடுத்தது சாமி
ஆமாம்.
நம்ம காலடி போட்டிருக்கு, இனிமே எல்லாருக்கும் காலடி போடும் அதில்.
கும்பிட வர்றவங்க.
ஆனால் அந்த விநாயகரை சுற்றி வரவங்களோட அருள் பூரா எல்லாமே போய் மும்பையை சேர்ந்த கந்தசாமி அண்ணனுக்கு தான் கிடைக்கும் ஆனந்தி.
இன்னைக்கு வந்து சிறப்பா விநாயகரை சுத்தி கல்லு போட்டு முடிச்சாச்சு. இது போட்டு கொடுத்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மும்பையை சேர்ந்த என் கந்தசாமி, கே தமிழ்ச்செல்வி மற்றும் அவங்க குடும்பத்துல உள்ளவங்க தான் வந்து இன்னைக்கு சிறப்பா விநாயகருக்கு வந்து கல்லு போட்டு கொடுத்துருக்காங்க. கந்தசாமி அண்ணனுக்கும் மற்றும் கலைச்செல்வி அக்காவுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
கந்தசாமி அண்ணன் குடும்பத்துக்கு நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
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 வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். கந்தசாமி அண்ணன் குடும்பம், அவங்க புள்ள குட்டி எல்லாரும் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
அண்ணே, இதுக்கு முன்னாடி எப்படி பிள்ளையாரை சுற்றி யாரும் என்ன பண்ணுவாங்க?
ம். இதுக்கு முன்னாடியெல்லாம் பிள்ளையாரை சுற்றி சாமி கும்பிட்றதில்ல, ரிட்டர்னில் திரும்பிடுவோம். கல் முள்ளுமா இருக்கும். இப்போ வந்து விநாயகரை சுற்றி நல்லா சாமி கும்பிட்டுட்டு போகலாம்.
என்ன காரணம்?
ரோடு இல்லாத காரணம் தான்.
ஆ, இப்போ ரோடு இல்லாதனால இப்போ சாமி கும்பிட்டு போயிடலாம்.
இப்போ ரோடு இருக்கிறதுனால நல்லா சுற்றி வந்து சாமி கும்பிடலாம் விநாயகரை.
ம்.
ஆ, இந்த புண்ணிய மலை,
நம்ம அந்த கோயிலில் பூஜை வைக்கிற ஐயரை பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு பூஜை வைக்கிறப்ப எல்லாம் அவர் பயந்து பயந்து தான் வருவார். ஏன்னா வெறும் நெருஞ்சி முள், கல் முள் எல்லாம் கிடக்கு, பில்லெல்லாம் நிறைய வண்டி போடுறதுனால அது பாம்பு பச்சை கிடக்கணும்னு பயந்துக்கிட்டே தான் அங்கே வந்து சிவபெருமான்லேருந்து வரபோதே மணி அடிச்சுக்கிட்டே வருவார், எதுவும் பூச்சி போட்ட கிடந்தா ஓடிரட்டுமுன்னு. ஆனால் இனிமேலுக்கு அவருக்கு எந்த கவலையும் இல்லை. நிறைய பாதை போட்டு கொடுத்து விநாயகரை சுற்றி வந்து பாதம் வச்சு கொடுத்தாச்சு. வர்ற மக்கள் பொதுமக்களும் சரி, இந்த கோயில் பூசாரிக்கும் வந்து நல்லா சாமி கும்பிட்டு இப்போ சந்தோஷமாக போகிறதுக்கு நல்லா பாதம் வச்சு கொடுத்துருக்காங்க. அவங்க குடும்பங்கள் பிள்ளை குட்டி எல்லாருமே நல்லா இருக்கணும்.
இந்த புண்ணிய மலை இந்த க கந்தசாமி அண்ணனுக்கு தான் போய் சேரும்.
அந்த கந்தசாமி அண்ணனுக்கும் கலைச்செல்வி அக்காவுக்கும் எங்கள் சேனல் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நாங்கள் எப்போதும் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட வந்தோம்னா சாமி கும்பிட்டுட்டு கோயில் வந்து சுற்றி வர மாட்டோம் பிள்ளையார் கோயிலெல்லாம். ஏன்னா நெறிஞ்சு முள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். இப்போ குழந்தைங்கள்லாம் அழைச்சிட்டு வரப்போ பார்த்தீங்கன்னா பயந்து பயந்து தான் வந்து வருவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கல்லெல்லாம் போட்டு நல்லா ரோடு போட்டு சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா நாங்கள் பயப்படாமல் வருவோம். குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பயம் இல்லாமல் வந்து அழைச்சிட்டு வரலாம். கோயிலை வந்து சுற்றிட்டு நல்லா நிம்மதியாக சாமி கும்பிட்டுட்டு போகலாம். அவங்க குடும்பத்துக்கு என் சேனல் சார்பாக ரொம்ப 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 நன்றி.
அதுக்கு முன்னே இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் அழித்தோம்.
ம்.
அழித்து இப்போ பாருங்கள் எல்லாம் மண்டி வந்துட்டு.
நாங்க ஃபர்ஸ்ட் விநாயகரை வந்து ஒரு ரவுண்டு சுத்தி தொடங்கி வைக்க போறோம்.
வேகமாக சிக்கு புக்கு ரயிலு போகிற மாதிரி போகலாம்.
ஓட்டமெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கிறேன்.
காலை விநாயகர் தலை வந்துட்டாங்க.
எதுவும் கோரிக்கையோட எதுவும் கும்பிட்றீங்களா, சும்மா தான் கும்பிட்றீங்களா?
விநாயகரப்ப எல்லாரையும் நல்லா வைக்கணும்னு தான் வேண்டியிருக்கிறோம்.
ஐயா, விநாயகரை சுற்றி ரோடு போட்டிருக்கோம், எப்படியா இருக்கு பாத்தியாலா? நல்லா இருக்கா?
ரொம் ரொம்ப நல்லா இருக்குது. இது வரைக்கும் யாரும் பண்ணினதே இல்லை, செஞ்சதே இல்லை.
இது வரையும் யாரும் இந்த கோயிலுக்கு பண்ணதில்லை.
ரொம்ப இதாக இருக்குது.
சரி, இதுக்கு முன்னாடி விநாயகருக்கு நீங்கள் பூஜை வைக்க வரும்போது எப்படி வந்துக்கிட்டு இருந்தீங்க இதில்?
ம் வெறும் கல்லும் முள்ளும் எல்லாம் இருந்தது. பாதையே இல்லை. ஒரே இதுதான், நெறிஞ்சி முள்ளும் அதுவும் அதுவும் ஒரே காடு தான்.
சரி, அப்போ எங்கள்கிட்ட சொன்னியல பூச்சி போட்ட பாம்பு கொச்சையெல்லாம் கிடக்கும்னு ராஜேந்திரன்.
ம்
நான் அந்த அங்கேருந்து மணி அடிச்சுக்கிட்டே தான் வருவேன்.
ஆமாம் ஆமாம்.
சிவன் கோயிலுக்கு பூஜை வச்சுட்டு சிவன்லேருந்து விநாயகருக்கு பூஜை வைக்கிறப்போ
ம் பூஜை பண்ணின்னு தான் ஒரு மணி அடிச்சுட்டு தான் வரும். பாம்பெல்லாம் நிறையா கிடக்கும்.
ஆ ஆ
நானும் பூஜை பண்ணாத பயப்படாத வருவேன். அதாட்டம் மக்களும் வழக்கு போடுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. மும்பையை சேர்ந்த கந்தசாமி, கலைச்செல்வி அவங்க குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கணும், சேமமாக இருக்கணும். எந்த இதுவும் இல்லை. பிள்ளையாருக்கு நல்லா போட்டு கொடுத்துட்டாங்க. சிவனோட அருளும் கிடைக்கணும், விநாயகரோட அருளும் ரொம்ப கிடைக்கணும். ரொம்ப சேமமாக இருக்கணும் அவங்க.
பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிருங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.
செய்யுங்க.